ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பங்குனி உத்திர திருநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோயில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. முருகனின் அறுபடை வீடுகள் மட்டுமின்றி சென்னை, திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட நகரங்களில் உள்ள முக்கிய கோயில்களில் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். பல்வேறு சிவாலயங்களிலும் பங்குனி உத்திர திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் நடந்த பங்குனி உத்திர பாத தரிசன திருவிழாவில் தியாகராஜ சுவாமி இடது பாதம் தூக்கி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முசுகுந்த சகஸ்ரநாம அர்ச்சனை, மகா அபிஷேகம் நடந்தது. நடராஜ சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெற்றது.
எனக்கு ஒரே ஒரு படம் மட்டும் மிச்சம்.
கும்பகோணம் அடுத்த சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயிலில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு மூலவர் சர்வ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பக்தர்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டனர். தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி சவுந்தரநாயகி சமேத அக்னீஸ்வரர் கோயிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். வேலூர் ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி.
மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடந்த பங்குனி உத்திர திருவிழாவில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். சென்னை அடுத்த குன்றத்தூர் மலை கோயிலில் 110 கிலோ சந்தனத்தால் அலங்கரிக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத முருகனை காண ஏராளமான பக்தர்கள் திரண்டனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. ஏகாம்பரநாதர் மற்றும் ஏலவார் குழலி அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, மனோரஞ்சித பூ, குருவிவேர் உள்ளிட்ட மலர்களால் மாப்பிள்ளை மணப்பெண் அலங்காரம் செய்யப்பட்டது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களுடன் சுவாமி தேவிக்கு திருக்கல்யாணம் நடந்தது. மதுரை ஜெய்ஹிந்த்புரத்தில் உள்ள ஸ்ரீ வீரகாளியம்மன் கோயிலில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு 10,000 பேர் பால்குடம் எடுத்தும் 5,000 பேர் வேல் குத்தியும் தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். பலர் காவடி சுமந்து வந்து அம்மனை தரிசித்தனர். தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு முருகன் கோயில்களில் பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து ஊர்வலமாக சென்று முருகனை தரிசித்தனர்.
அப்பதான் அங்க அபிஷேகம் பண்ண ஈஸியா இருக்கும். இல்லைன்னா அங்கேயே கூட்டம் சேர்ந்துட்டு இருக்கு. வாங்க, ஒரு குடத்துக்கு ஒரு ஆள் கூட வாங்கம்மா.
குடம் இல்லாத ஆளு இடது பக்கம் அப்படியே இங்கிட்டு வாங்க. குடம் இல்லாத ஆளு இடது பக்கம் வாங்க அப்படியே வாங்க. அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வரீங்க அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு. அந்த ஐயா இந்த மஞ்சள் துண்டு தேங்காய் எடுத்து கையில வச்சுட்டு வரையும் பால் குடம் நிக்குது. வாங்க, தேங்காயும் மஞ்சள் துண்டு வாங்க, உள்ள வாங்க, தேங்காய் எடுத்துருங்க. குடம்.